திமுகவின் தியாகி, திமுகவின் தியாகி.
மணியா, சாதியாவும் மரமாவும் நம்ம சனங்க பிரிஞ்சு கிடக்கிற வரைக்கும் நம்மள மாதிரி அரசியல்வாதியை குதிரை ஏறிட்டே இருக்க வேண்டியது.
சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ராமதாஸ் அவர்களுடைய பேத்தி அன்புமணியின் மகள் வந்து தொடர்ந்து திரைப்படங்களை தயாரிச்சிட்டு இருக்காங்க சார்.
அப்படியா?
தாத்தா அவர்களுடைய, அதாவது ராமதாஸ் அவருடைய வாழ்க்கை வரலாறு வந்து நான் படமாக எடுக்க போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை எப்படி சார் பார்க்குறீங்க? சோசியல் மீடியாலாம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த குடிசையை கொளுத்துற சீன்லாம் வருமானு கேட்டு கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க.
வேணா.
எப்படி புரிஞ்சுக்கிறீங்க? இது? ஒரு சமூக நீதி போராளியே இது மாதிரி கிண்டல் படுத்துறதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
குடிதாங்கின்னு ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒருவர் இறந்து போயிட்டார்.
ஐயோ!
அந்த இறந்த உடலை இப்போ அந்த சுடுகாட்டுக்கு இடுகாட்டுக்கு எடுத்துட்டு போற இடத்துல
நல்லா காதை தீட்டி வச்சு கேளு.
வன்னியர் பகுதிகளின் வழியாக வரக்கூடாது என்று அந்த சமூக மக்கள் கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
கேக்குறியா?
வன்னிய மக்கள்கிட்ட எல்லாம் பேச்சுவார்த்தை நடத்தி தன்னுடைய தோளில் சுமந்து அந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்தினுடைய அந்த இறந்த உடலை வந்து சுமந்து வந்தார்.
ஆஹா.
குடிதாங்கிங்கிற கிராமத்தில் அவர் செய்த அந்த செயலை பாராட்டி தலைவர் திருமாவளவன் அவர்கள் தமிழ் குடிதாங்கின்னு அவருக்கு பேர் வச்சார்.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
வைகோலாம் கூட்டணியை அடிக்கடி மாத்தினார்னு ஒரு குற்றச்சாட்டு உண்டு. அதுக்கெல்லாம் முன்னோடி வந்து யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமதாஸ் அவர்கள் தான் அதற்கு முன்னோடி.
எல்லாமே இவர் தானா?
இப்படி மாறி மாறி கூட்டணியை வச்சு இந்த கட்சியை தரக்குறைவா பேசுறது, அப்புறம் அந்த கட்சியை தரக்குறைவா பேசுறது, திமுக அதிமுகவோட உறவு வைத்துக் கொள்வது என்பது என்னுடைய தாயோட தகாத உறவு வைத்துக் கொள்வதற்கு சமம்லாம் பேசியிருக்காரு.
ஆஹா. இவங்க மத்தியில இந்த ஊர்ல எப்படி வண்டியை ஓட்ட போறோம் தெரியலையே.
ஆனா என் குடும்பத்திலிருந்து யாராவது அரசியலுக்கு வந்தா என்னை முச்சந்தியில வச்சு சவுக்கால அடிங்கெல்லாம் பேசியிருக்காரு.
சொல்லிட்டாரா? ஐயோ ஐயோ.
சொல்லிட்டு நமக்கு தெரியும், அன்புமணி ராமதாஸ் ராஜ்யசபா உறுப்பினராக ஆக்கினாரு.
இந்த பிழைப்பு பிழைக்கிறதுக்கு நீங்க ரெண்டு பேரும் என் கூட சேர்ந்து பிச்சை எடுக்கலாம்.
அவர் அமைச்சரானார். அவர் மேலேயே பல வழக்குகள் இருக்குது. சிபிஐ வழக்குக்கு பயந்தான் இந்த முறை பாஜக கூட்டணிக்கே போனாங்க.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே. இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.